mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் காவேரி கிட்ட, காவேரி கடைசி வரைக்கும் நீ என் கூட இருப்பியா காவேரி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இந்த பிறந்த நாளுக்கு மட்டும்தான் நீ என் கூட இருப்ப, அதனால தான் உன்னுடைய பிறந்த நாளை நான் இவ்வளோ பெருசாக கொண்டாடணுன்னுட்டு நீ அடிக்கடி சொல்லிட்டு இருப்பீங்க, இப்போ என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நான் உன்னை எப்படி மிஸ் பண்ணுவேன், கடைசி வரைக்கும் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் கங்கா கிட்ட வந்து, கங்கா எனக்கு ஷூட்டிங் இருக்குது இன்னைக்கு, நான் இப்போ ஷூட்டிங்க்கு போகிறேன், நீ இன்னைக்கு கடைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் கடைக்கு போகாமல் வீட்டில் உக்காந்துட்டு என்ன பண்ணட்டும், இன்னைக்கு நான் கடைக்கு போயே ஆகுவேன், நீங்கள் என்னை கடையில் கூட்டின்னு போய் விட்டுட்டு நீங்கள் ஷூட்டிங்க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா சொன்ன மாதிரி குமரனும் சரி சீக்கிரமாக ரெடியாக நம்ம இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி ரொம்பவே சந்தோஷமாக சாரதா கிட்ட வராங்க. இதை பார்த்து பாட்டி இருந்துட்டு, காவேரி என்னாச்சு, என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சாரதா இருந்துட்டு, என்ன காவேரி, நேற்று உன்னுடைய பிறந்த நாள் உன்னுடைய புருஷன் பெருசாக கொண்டாடினத்தை பார்த்து நீ இவ்வளோ சந்தோஷப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. காவேரியோடைய புருஷன் சொல்ல கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கங்கா இருந்துட்டு, காவேரி உனக்கு என்னாச்சு, நான் கூட தான் அடிக்கடி உன்னுடைய புருஷன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பேன், அதெல்லாம் நீ அப்போ கண்டுக்காம இப்போ என்ன புதுசாக நின்று பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சரிம்மா எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன், சும்மா உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே போயிடுறாங்க. இப்போ நிவின் இருந்துட்டு அவங்க பரிசை தேடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, நீங்கள் என்ன தேடுறீங்கன்னு எனக்கு தெரியும், காவேரியோடைய ஃபோட்டோஸ் தானே தேடுறீங்க, அந்த ஃபோட்டோஸை காவேரியோடைய பிறந்த நாளுக்கு நான் பரிசாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிவின் இருந்துட்டு, நான் என்னுடைய பரிசை தான் தேடிட்டு இருந்தேன், எப்போ பாரு நீ உன்னுடைய அக்காவுக்கு எதிராக எல்லாமே சரியே, உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக காவேரி எப்படியெல்லாம் போராடினா அந்த கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ ஏன் இப்படி இருக்க தெரியல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதே கேட்டு யமுனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ நிவினும் அவங்க அம்மாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ யமுனா போனதுமே அவங்க கிட்ட இருக்க சாப்பாடு எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிவின் ரொம்பவே கோவப்பட்டு, ஏ யமுனா உனக்கு என்னாச்சு, எல்லார்கிட்ட இருக்க சாப்பாடெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா இருந்துட்டு, நான் எப்பவுமே அப்படிதான், யாருடைய மனசும் நான் புரிஞ்சிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே கோவத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிவினுடைய அம்மா யமுனாவை திட்டுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.